தாராபுரத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் பெத்தேல் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கூட்டு திருப்பலி நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கூட்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தாராபுரம் கொட்டாப்புள்ளிப்பாளையம் சாலையில் உள்ள பெத்தேல் ஆலயத்தில் ஆயர் அருள் சாமுவேல் தலைமையில் கூட்டு திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு கிறிஸ்தவ பாடல்களை பாடிக்கொண்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செயலாளர் ஜோசப் ரூபன் குமார், பொருளாளர் ராஜேஷ் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இதேபோன்று புனித அந்தோணியார் கிறிஸ்தவ ஆலய வளாகத்தில் இயேசுநாதர் குடில் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து நள்ளிரவு குழந்தை இயேசுவை கிறிஸ்தவ குடிலில் வைக்கப்பட்டது. இந்த சிறப்புமிக்க கூட்டு திருப்பலி நிகழ்ச்சியில் தாராபுரம் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்து குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோன்று உடுமலை சாலையில் உள்ள CSI Ellis நகர் தேவாலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் உலக மக்கள் நலம் பெற வேண்டி பிரார்த்தனையும் புதிதாக வந்துள்ள கொரோனாவில் இருந்து மக்களை காக்க வேண்டும் எனவும் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் நீடூழி வாழ வேண்டும் என கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது.
அன்புள்ள தமிழக மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த செய்தியை கேட்கிற அன்பான மக்களே, உங்கள் அனைவருக்கும் தாராபுரம் பெத்தேல் திருச்சபையிலிருந்து கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளில தென் மாவட்டங்களில வெள்ளப்பெருக்கினால பல்வேறு மக்கள் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து, தங்கள் உடைமைகளை இழந்து கவலையிலும் கண்ணீரிலும் இழப்பிலும் இருக்கிற சூழ்நிலையில நாம் இந்த கிறிஸ்துமஸை அனுசரிக்கிறோம். கிறிஸ்துமஸ் என்றாலே கடவுள் நம் உதவிக்கு வருகிறார், நம்மை மீட்க வருகிறார் என்பதுதான் கிறிஸ்துமஸ். மனிதன் தனியாக தன்னுடைய பிரச்சனைகளில தன்னுடைய கஷ்டங்களிலே சிக்கி தவிக்கிற பொழுது கடவுள் நின்று வேடிக்கை பார்ப்பவராக அல்லாமல் இறங்கி வருகிறவராக, கரம் நீட்டி நம்மை மீட்டு எடுக்கிறவராக, நம்முடைய கஷ்டங்களிலே பிரச்சனைகளிலே நமக்கு உதவி செய்கிறவராக, எப்போதும் நம்மோடு இருக்கிறவராக கடவுள் நம் மத்தியிலே வருகிறார் என்பதுதான் கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு அந்த செய்தியை தான் தருகிறது. எல்லா இழப்புகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் வாழ்வின் எத்தகைய சூழ்நிலைகளில் நாம் இருந்தாலும் இந்த கிறிஸ்துமஸ் நம்மை சந்திக்கிறது, சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் அளிக்கிறது, சமாதானத்தை தருகிறது. புதிய நம்பிக்கைகளோடு புத்தாண்டு என்கிற 2024வது ஆண்டுக்குள்ளாக அது நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறது. அந்த நம்பிக்கையை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த கிறிஸ்துமஸின் மகிழ்ச்சியை இந்த நாளில தாராபுரம் பெத்தேல் சேகர ஆலயத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். கடவுள் நம்மை சந்திக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளில, நம்முடைய சோர்வுகளில, நம்முடைய பலவீனங்களில, இழப்புகளில அவர் நம்மை சந்திக்கிறார், நம்மை மீட்டெடுக்கிறார் என்கிற இந்த கிறிஸ்துமஸ் செய்தியை உங்களுக்கு தேவாலயத்திலிருந்து அறிவிக்கிறோம். கிறிஸ்துமஸ் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் ஆக இருக்க இறைவன் அருள் புரிவாராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென்.